வாழ்கின்ற பெரும் மனம் படைத்த பெரியோர்களே மற்றும் ஒரு நல்ல நிகழ்வை கண்ணுற இங்கே குழுமி இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, எதிர்காலத்தில் இந்த மலை வளத்தை நம் வரும் தலைமுறையினருக்கு விட்டு செல்ல உறுதி ஏற்க இருக்கின்ற அறிவு சான்ற பெருமக்களே மற்றும் இந்த பட்டிமன்றத்தினுடைய நடுவர் அவர்களே, எங்கள் அணியின் பேச்சாளர்களே, எதிரணியின் பேச்சாளர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்வதில் பெருமை அடைகின்றேன். ஆன்மீகத்தில் பெரிதும் ஈடுபடுபவர்கள் ஆண்களா பெண்களா அப்படிங்கிற செய்திக்கு நாங்கள் இப்பயே தொடங்குறதுக்கு முன்னாடி 2 ஓட்டு வாங்கிட்டோம். ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆன்மீகம் என்பது மனதை பக்குவப்படுத்துவது. இங்கே வந்து முன்னாடி பேசுனாங்க இல்லையா, அவங்களுக்கு மனது எவ்வளோ பெருந்தன்மை இருந்தால் இவங்க தாம்மா ரொம்ப பெண்கள்லாம் அதிகமாக இருக்காங்கன்னு சொன்னாலே அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த சின்ன பிள்ளை ஓடக்குள்ளே கைத்தட்டி இதை நல்லா ஓடு நல்லா ஓடுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி உங்களெல்லாம் ஊக்கப்படுத்தியிருக்காங்க. அது உண்மைன்னு நினச்சிடாதீங்க. அடுத்தது எங்கள் நடுவரும் சொன்னாங்க, பெண்கள் தான் அதிகமாக, உண்மைதான். ஏன்னா எப்படியா இருந்தாலும் உங்கள் ஓட்டு வேணும்ல. அது வந்து சில பேர் விதி உண்டு, விதி விலக்குகள் உண்டு. விதி என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்று. விதி விலக்கு என்பது ஒன்று ரெண்டு அப்படி இப்படி இருக்கலாம், அது விதி விலக்கு. சங்க காலம் முதல் சமகாலம் வரையிலும் ஆன்மீகத்தில் சிறந்தவர்கள் ஆண்களே அப்படிங்கிற அணிக்காக நான் பேசுறேன். சங்க காலத்துல நக்கீரர்ல இருந்து ஆரம்பிச்சு தொல்காப்பியர்லேருந்து ஆரம்பிச்சோம்னா இடையில பார்த்தீங்கன்னா நாயன்மார்களாக இருக்கலாம், ஆழ்வார்களாக இருக்கலாம், அடுத்தது வந்து நம்ம வாரியாராக இருக்கலாம், வள்ளலாராக இருக்கலாம், ஓஷோவாக இருக்கலாம், வரிசையாக இன்னைக்கு ரமணர், நிறையா ஆன்மீக பெரியோர்கள் நிறைஞ்ச இந்த பூமி. ஆன்மீகம்னா என்னங்க? முதல்ல அதுக்கு ஒரு விளக்கம் ஐயா சொல்லியிருக்காங்க. ஆன்மீகம்னா என்ன முதல்ல நம்ம ஒரு தெளிவு பெறணும்ல. ஒரு மனிதனானவன் எருவாயிருந்து கருவாக வந்து உருவம் பெற்று அருளை பெற்று அவன் அரு உருவமாக மாறி இறைநிலையை அடைவதுதான் ஆன்மா சுத்தி அடைவதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி தந்தையின் வயிற்றில் 2 மாதம் இருக்குங்கிறத நான் சொல்ல, நம்ம திருப்புகழ் எழுதி அருணகிரியார் சொல்கிறார். அங்கேருந்து அது தாயினுடைய வயிற்றில் உருவம் பெற்று அந்த உருவமானது அருளை பெற்று வந்து அது வாழ்முறை ஒரு இலக்கு இருக்குல்ல. நாங்கள் இப்போ காலையில் வண்டி எடுத்தோம், இந்த ஊருக்கு வரணும்னு எங்களுடைய இலக்கு, இங்கே சாயங்காலம் பேசணுங்கிறது இலக்கு. இந்த பிறவி எடுத்ததனுடைய இலக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த இலக்கு என்பது ஞானம் அடைவதற்காக. ஒவ்வொரு மனிதனும் பிறந்தது முக்தி அடைவதற்காக, மீண்டும் பிறவாத பேரின்ப நிலையை அடைவதற்காக, வீணே செத்து மடிவதற்காக அல்ல அப்படிங்கிறத நம்ம முன்னோர்களுடைய வரையறுத்த நம்மளுடைய கோட்பாடுகள் எல்லாம் கோயில்கள் எல்லாம் அதற்காகவே கட்டப்பட்டது. இதுல இந்த இறைவனை எத்தனை விதமா கும்பிடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் 63 கதையை சேக்கிழார் பெருமான் எழுதினாரு. அங்க எழுத உள்ள ஒரு வேடன் அந்த வேடன் வந்து என்ன செய்யறான்னா, காட்டுக்கு போகிறான், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, இறைவன் கண்ணில் ரத்தம் வருதுன்னு சொல்லி தன்னுடைய கண்ணையே இழந்து அப்பனாங்கிற கண்ணப்பருடைய கதையை நம்ம படிக்கிறோம். முதல்ல கண்ணுக்கு கண் தானம் பண்ணலாங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு கண்ணப்பனுடைய வரலாறு நம்ம சொல்கிறோம். கர்ணன் புராணத்தில் எடுத்தா கர்ணன் தன்னுடைய இறைவன் வந்திருக்கிறவன் இறைவன், இவன் செய்த புண்ணியத்தெல்லாம் அடுத்தவன் சொத்தெல்லாம் கொடுத்தாங்கிறதெல்லாம் விடுங்க, மரணத்தின் தருவாயில் அவன் இருக்கிறான், உயிர் போக மாட்டாங்குது, தர்ம தேவதை காப்பாற்றுகிற காட்சி சிவாஜி கணேசன் கர்ணன் படத்தில் அருமையாக நடிச்சிருப்பார், உங்களுக்கு தெரியும். அந்த காட்சியில் வருகின்ற போது கிருஷ்ணனே இதுவரை நீ செஞ்ச புண்ணியத்தெல்லாம் கொடுங்கிறார். இந்த செய்த புண்ணியத்தெல்லாம் கர்ணன் கொடுத்திருந்தார்னா அவரை மறுபடியும் அந்த தர்ம தேவதை காப்பாற்றிருப்பான். ஏன்னா அவர் கேட்டது நீ செய்த புண்ணியத்தை தான், அதை கொடுத்தா இதுக்கு ஒரு புண்ணியம் உண்டு இல்லை. அந்த புண்ணியத்தினால கர்ணனுடைய ஒருபடி மேலே போய் சொல்றாரு, செய் புண்ணியம் அனைத்தையும் தந்தான், நான் செய்த புண்ணியம் வினைத்தொகைன்னு பேர் அதுக்கு, முக்காலத்தையும் குறிக்க வேண்டும், இப்போ செய்ய போறல இதனால வருகின்ற புண்ணியத்தையும் உனக்கு கொடுத்தேங்கிறார். அப்படி சொன்னதுனால அதை அந்த ரத்தம் கையில் படுது இல்லையா, பட்ட உடனே அவருக்கு ஒரு தன்மை வந்துருச்சு. இவனுடைய ரத்தம் இறைவனுடைய கையில் பட்ட உடனே ஒரு தன்மை வந்துச்சு, உனக்கு என்னப்பா வேணும் நான் கொடுக்குறேன்னாரு. இப்போ பாருங்க, ஒரு கொடுக்கிற ஆன்மா அது ரத்தம் தண்ணீரா பட்ட உடனே தனக்கும் அந்த புத்தி வருது அப்படின்னா இறைவனே இவர்கிட்ட கேட்கிறாரு, ஒன்றும் இல்லைப்பா, மீண்டும் பிறவாத நிலை, அப்படி பிறந்தாக்கா யார் எதை கேட்டாலும் இல்லைன்னு கொடுக்காத நிலை எனக்கு கொடுன்னு கேட்டார். கொடுக்கறதுல சிறந்தவர் ஆண்கள் தான். இந்த ஆண்களுடைய ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா கடவுள் நம்ம இப்போ சொன்னோம் இல்லையா, இந்த கடவுள் என்பது என்ன, உள்ள கடக்கணும். உள்ளத்துல கடக்காம புறத்தே வந்து நாம எவ்வளவுதான் கடந்தாலும், இப்போ சில பேர் இங்கே வந்திருக்காங்க, பேச வந்திருக்காங்க, இவங்க திருக்குறள் முற்றுரெல்லாம் செய்கிறாங்கன்னா அது விதி விலக்குகள். இப்போ காரைக்கால் அம்மையால் ஆண்டாள்லாம் இருக்காங்கன்னா விதி விலக்குகள். 63 நாயன்மார்கள் எத்தனை பேர், ஒரு 3 பேர், ஆழ்வார்களில் ஒருத்தங்க, இதெல்லாம் விதி விலக்குகள். நாங்கள் யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை. பெண்களுடைய பங்கு பெரிய பங்கு. இந்த ஆன்மா சுத்தி என்பதில் பெண்களுடைய பங்கு பெரும் பங்கு. இந்த பெண்களுடைய பெரும் பங்கு இன்னைக்கு சரியா இருக்குதா? உங்களெல்லாம் பார்க்கக்குள்ள ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ உள்ள பெண்கள் பிள்ளைங்களை போய் பாருங்க, ஊசி முனை அளவுக்கு ஸ்டிக்கர் போட்டு நெத்தியில திலகம் வைக்கிறதே அவமானம்னு கருதுகின்ற தலைமுறையை உருவாக்கியிருக்கோமா இல்லையா? இதுதான் நாங்கள் பெரும்பான்மைன்னு சொல்றோம். பெரும்பான்மை இப்போ நிறைய நெத்தி நிறையா போட்டிருந்து அதை அவமானமாக கருதுகின்ற ஒரு காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். அதனால இதை வந்து இறைவன்கிட்ட என்ன கேட்கிறார், கண்ணதாசன் ஒரு பாட்டில் அருமையாக சொல்லுவார். அவன்தான் மனிதன் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆட்டுவித்தால் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. அந்த பாட்டில் பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டால் அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான், நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன், நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன் ஆட்டுவித்தால் யார் ஒருவன். அந்த பாட்டில் இறைவன்ட்ட ஆண் வேண்டிக்கிறது எப்படின்னு பாருங்க. நான் நன்மை செய்து துன்பம் வாங்குகிற ஒரு நிலையை கேட்குறான். இதே பெண்ணு கேட்டாக்க என்ன, அடுத்தாத்து அம்பு செத்த பார்த்தேலா அவ ஆத்துக்காரர் கொஞ்சரத கேட்டேலா, அடிச்சாலும் புடிச்சாலும் அவ ஒன்னா சேர்ந்துக்கிறா, அடிச்சதுக்கு ஒண்ணு புடிச்சதுக்கு ஒண்ணு புடவைய வாங்கிக்கிறா, பட்டு புடவைய வாங்கிக்கிறா. இதான் வரம். அதாவது இதை வந்து உங்களை குறை சொல்றதுக்காக இல்லை, இந்த மனதினுடைய அமைப்பு புறப்பொருள்கள்லயே நம்ம அலைஞ்சிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு கோயிலுக்கு வரோம், எல்லாம் குத்துவிளக்கு பூஜை நல்லா தான் இருக்கு. வந்து உட்காந்தோடனே எத்தனை பேர் இறைவனை நினைச்சு கும்பிட்றீங்க? பக்கத்தில் இருக்கிற சேலை கட்டிக்கிறத பார்த்துட்டு இந்த எந்த கடையில் எடுத்தது, இந்த நகை எந்த கடையில் வாங்கினது, இதை எத்தனை பேர் பேசிக்கிட்டு இருக்கோம்? மனமானது குவியணும் இல்லையா? ஒரு வள்ளலார் சொல்றாரு, கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், எண்ணில் கலந்தான், என் பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான் வரிசையா சொல்றாரு. இறைவனானவன் எங்க இருந்தான் அப்படின்னா, சின்ன பிள்ளையில ஒரு பள்ளிக்கூடத்துல கொண்டு விடுறாங்க. அங்க போய் விட்ட உடனே ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாள், இப்பெல்லாம் மறந்து போச்சு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மூதுரையோ கொன்றை வேந்தனோ ஆத்திச்சூடியோ யாரும் சொல்றதில்லை. அதனால தான் ஆத்திச்சூடிக்கு ஒரு பெரிய உரையாக ஒன்று எழுதியிருக்கேன். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்மளாம் விதைக்கணுங்கிறதுக்காக இதை சொல்லிக் கொடுத்தாரு இந்த ஆசிரியர். அப்போ வந்த பையன் சொல்கிறான், சின்ன பையன், ஐயா வந்த உடனே எதிர்மறையாக சொல்லிக் கொடுக்காதீங்க, ஏதாவது வேண்டும் வேண்டும்னு சொல்கிற மாதிரி சொல்லுங்களேன், ஏன் எதிர்மறை எண்ணங்கள் ஆகாது அப்படின்னு சொல்லி சின்ன பையனாக இருக்கிறவன் சொல்கிறான். அப்போ தான் அந்த ஆசிரியர் சொன்னார், இல்லை நீ நாளைக்கு வேணா எழுதிட்டு வாடா தோற, நான் அதை சொல்கிறேன்னு இருக்கார். அதை உடனே மறுநாள் வந்து ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். வள்ளலார் எழுதுனது எந்த வயசுலன்னு பாருங்க. அப்போ இந்த எதிர்மறை எண்ணங்கள் நம்ம குடும்பத்துக்கு ஆகாது. ஆனால் இன்னைக்கு தொலைக்காட்சி பெட்டியில் உட்காந்துக்கிட்டு அந்த உடம்புல இந்த சீரியல்ல ஓடுகின்ற வசனங்களை தயவு செய்து நாங்கள் குறையா எடுத்துக்காதீங்க, தயவு செய்து கேளுங்க. ஒன்று உன் வயிற்றுல இருக்குது வாழுமா, உன் தாலி இருக்கு, எது?
ஏங்க அவங்க வந்து பட்டிமன்றம் கேட்கலான்னு வந்திருக்கிறாங்க.
ஆமாம், நான் பேசக்கூடாது.
அவங்கள போய் சீரியலை பாருங்க, அங்க இருக்கிற வசனத்தெல்லாம் நல்லா கேளுங்க.
இல்லை இல்லை இல்லை, அதில் இல்லை, ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் அதை சுட்டி காட்டுறோம்.
இவரு அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காருன்னு தெரியுது இப்ப.
ஏன்னா அதில் இல்லை, அதனால என்னன்னா இதில் என்ன வேடிக்கைன்னா, திருமதி செல்வன் ஒரு தொடர் ஒன்று ஓடிச்சிங்க 2009ல நினைக்கிறேன். ஒரு நடம் நான் உள்ளே வந்தேன் வீட்டுக்குள்ளே, மாமியாகாரி மருமகள்கிட்ட உன் புள்ள சாக வயிற்றுல இருக்க வாழுமா போகுமானுச்சு. முதல் வார்த்தை உள்ளே நுழையிறேன், டிவி வேணுமா, டிவியை தூக்கி விட்டு உடைக்கவா? ரொம்பலாம் பேசல. ஐயோ நான் வைக்கலைங்க, அது ரொம்ப நேரமாக ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன ஓடுதுன்னு கூட நான் கவனிக்கல, நான் பாத்திரம் எழுதிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் டிவி பார்க்க விடுறதில்ல, பார்க்கவும் மாட்டாங்க. எதுக்கு சொல்கிறாங்க, நெகட்டிவ் வார்த்தைகள் இப்போ சார் சொல்லக்குள்ள ஒரு வார்த்தை சொன்னாங்களே, நடுவர் சொல்லக்குள்ள, இந்த கோயிலுக்கு வந்தால் நம்மளுடைய எண்ண அலைவரிசைகள் போகுது, அது திரும்ப பிரபஞ்சத்தில் நமக்கு எதிர்வினையாக கிடைக்குதுன்னு. இந்த மாதிரி நம்மளுடைய எண்ண அலைவரிசைங்கிறது இந்த பிரபஞ்சம் பூரா இருக்குது. இந்த எண்ண அலைவரிசை நம்ம வீட்டில் இருக்குது. அதனால தான் வாலி எழுதக்குள்ள அந்த சுவற்றுக்கும் கேட்கின்ற காதிருக்கும், அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், சொல்லாமல் கொல்லாமல் ஒளிந்திருக்கும். ஏன் சொல்றாங்கன்னா, நம்ம யாரும் இல்லையே நம்ம பேசக்கூடாது. இந்த ஒலி அலைகள்ல, இந்த காற்றலைகள்ல காற்றுல கலந்து இருக்குது இந்த ஒலி அலைகள். அது திரும்ப திரும்ப எதிர்மறை சொற்களாக இருந்தால் அந்த குடும்பத்தில் தான் துர்மரணங்கள், துர் நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்கிறது. அதை வந்து தயவு செய்து நீங்கள் இந்த தலைமுறையிலேருந்து வெளியில் வரணும்னா, இதெல்லாம் குறைக்கணும்னா இதில் யார் அதிகமாக ஈடுபடுறா அப்படின்னா, தொலைக்காட்சி தொடர்கள் பார்க்காத பெண்கள் நீங்கள் எல்லாம் இருக்கீங்கன்னா எங்களுக்கு பாராட்டுற மகிழ்ச்சியாக இருக்குது. எத்தனை பேர் அங்கேயே மூழ்கி கிடக்காங்க. அப்போ இதை விட்டு நம்ம இந்த சமுதாயம் வெளியில் வரணும்னா ஆன்மீகம்ங்கிறது என்னங்கிறத இந்த தலைமுறைக்கு புரிய வைக்கணும். இதை வந்து ஒரு சாதாரணமாக எத்தனையோ ஆழ்வார்கள் நாயன்மார்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஒருத்தர் வந்து வண்ணார், அவர் துணி தான் துவைக்கிறார். துணி துவைச்சிட்டு அந்த உழமண் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி உழமண்ணா இப்போ இந்த தலைமுறைக்கு தெரியாது. அந்த மண்ணை வந்து தலையும் தண்ணியோட சேர்த்து சொட்ட சொட்ட வரார். மேலெல்லாம் வெயிலில் காஞ்சி அப்படியே திருநீர் ஒழுகுன மாதிரி இருக்கு. ஒரு அரசன் பார்த்த உடனே ஓடி போய் அவன் காலில் விழுறான். ஏன்னா அடியவர்னு. அவனுடைய அந்த உயர்ந்த சிந்தனை அதுதான் அந்த பக்தியினுடைய உச்சம் தொட்டவர்கள்லாம் யாருன்னா ஆழ்வார்கள். ஏன்னா ஆழ்வார்கள் நாயன்மார்களும் எத்தனையோ வேதாத்திர மகரிஷியிலிருந்து எத்தனையோ பேர்கள் இந்த சமுதாயத்தில் இந்த ஆன்ம பலத்தை விதைக்க வேண்டும் என்பதற்காக, இந்த உலகத்தை உருவாக்க வேணுங்கிறதுக்காக நிறைய செஞ்சாங்க. ஒரு சின்ன விஷயங்க, ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன், தானாகவே ஆண்கள் ஏன் கூட வர்றாங்கிறத தெரிஞ்சுக்கங்க. 48 நாள் போதும், அவனுக்கு ஞானம் வந்துடும். என்ன அப்படின்னா, அம்மாவும் மனைவியும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
இல்லையா, 48 நாள் நான் ஞானம் வந்துருன்னு சொல்றாரு.
ஆமாம் ஆமாம்,
நேற்று அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப என்ன சொன்னாங்க, இன்னும் இவருக்கு வரலன்னு சொல்லிட்டாங்க.
அதனால தான் அது என்ன காரணம்னா, நம்மள மாதிரி இந்த இடத்துக்கெல்லாம் வரோம்ல, அதனால நான் அறியாமையில் இருக்காங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால பெண்கள் அப்படி தான் பேசுவாங்க, ஞானம் வந்து தெரியாது. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஒன்றும் இல்லை, அவன் வந்து 48 நாள் எங்கள் அம்மாவுக்காகவும் பேசி பொண்டாட்டிக்காகவும் பேசி பேசி அவன் மனநிலையெல்லாம் கெட்டு போய் இறைவனை போய் பெருசாக கும்பிட்டான். அவன் உடனே இறைவனும் வந்தார், இறங்கி வந்தார். அப்பா உனக்கு என்ன வர வேணும்னு சொல்லி தரேன்னார். ஒன்றும் இல்லைங்க, எனக்கு இந்த குடும்பத்தில் ரொம்ப இம்சை தாங்கலை, இந்த செவ்வாய் கிரகம்னு ஒன்று பேசிக்கிறாங்க, அதில் நான் கார்லேயே நீங்கள் செவ்வாய் கிரகத்துக்கு போகிற மாதிரி எனக்கு ஒரு பாதை போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டானான். அப்பா அதெல்லாம் முடியாதுப்பா, காரில் இங்கேருந்து பாதை போட முடியாது, நீ வேறு ஏதாவது கேளுன்னாரான். அவன் உடனே சொன்னான், ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அம்மாவுக்கும் மனைவிக்கும் நடக்கிற சண்டையை மட்டும் தீர்த்து வச்சிருங்கன்னாரான். அப்பாப்பா இது முடியாது, நீ பாதை காரில் பாதை கேட்டில்ல, நான் அந்த பாதை போட்டு ஒரு வழி பாதையாக போகிறதுக்கு ஒரு பாதை, வர்றதுக்கு ஒரு பாதை, ரெண்டு பாதையாக போட்டு தரேன். என்ன ஆகாயத்தில் பாதை போடுற வேலை கூட முடியும், ஆனால் இந்த மாமியார் மருமக சண்டையை மட்டும் என்னால் தீர்த்து வைக்க முடியாது.
இதுல ஏன் எனக்கு கடவுளால முடியாதுங்கிறார். ஏன் அப்படின்னா பெண்களுடைய மனம் என்பது இன்னைக்கு நான் குறைக்காக தயவு செய்து நம்மகிட்ட இருக்கிற குறைகளை நம்ம அடுத்த தலைமுறை கொண்டு போகணுங்கிறதுக்காக சொல்றேங்க. அடுப்படையை விட்டு நம்ம வெளியேறிவிட்டோம், நமக்கே தெரியல என்ன உணர்த்திட்டு போட்டோம்னா இப்போ நம்ம திசையிலேருந்து வருது, ஆள் வந்தால் கத்தோம், இந்நேரத்தில் வந்திருக்காங்க, நாங்கள் மோட்டர் மட்டும்தான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லைங்கிற உள்ளுணர்வு அப்போ பேசப்பட்டது. இந்த உள்ளுணர்வுகளுக்கு நம்ம வேலை கொடுக்கறது இல்லைங்க. புலன்கள் இருக்கு இல்லையா, இந்த ஐம்புலன்களையும் நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமான்னா பயன்படுத்துறது இல்லை. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகும் பாரு வள்ளுவர். அப்போ இந்த ஐந்தையும் அதனுடைய வகைக்கு பயன்படுத்தணும்ல. கசப்பு துவர்ப்பை நீங்கள் ஒதுக்கிவிட்டோம், மருத்துவமனைகளில் கூட்டத்தை பெருக்கிவிட்டோம், உண்டா இல்லையா? கடையில் இருக்க வேண்டிய சர்க்கரையும் வீட்டில் வந்து அடுப்படியில் இருக்கிற சர்க்கரையும் உடம்புல வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு எதனால் உணவு முறையை விட்டு நம்ம பழக்க வழக்கம் மாறிவிட்டது, பெண்கள் அடுப்படையை விட்டு மாறிவிட்டோம். இன்னும் சொல்ல போனால் அந்த காலத்தில் ராமாயணத்தையே எடுத்துக்கோமே, வெய்யோ நூலி விரிசோதியில் மறைய அவரே சொல்லல, பொய்யோ எனும் இடையாளோடும் இணையானோடும் போனான்பா. பெண்களுக்கிடையே இருக்கா இல்லையான்னு பட்டிமன்றம் நடத்தின காலம் போய் எல்லாருடைய வயிறும் பெருசாக போகுதுன்னா எதனால் காரணம்? தப்பாக சொல்லாதீங்க. அம்மி அரைக்கிறத விட்டு வெளியில் வந்தோம். எங்கள் ஊரில் நூல் சுத்தவுள்ள ராட்டினம் சுற்றுவோம். இப்போ ராட்டினம் சுற்றுறதை விட்டுட்டு பூங்காவில் ஒரு பெரிய கம்பி வச்சுருக்காங்க, இங்கே போய் சுற்றி நிற்கிறோம். பணம் கொடுத்துட்டு போய் அங்கே சுற்றி நிற்கிறோம். எதுக்கு சொல்கிறோம்னா, நம்மளுடைய குடங்களில் அரைச்சப்ப நம்மளுடைய பெண்களுக்கு வயிற்றுக்கு அதிகமாக நசுக்குன்ற பயிற்சிகள் கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா இந்த வயிற்று பகுதி என்பது பெண்கள் அடுத்த தலைமுறையை காப்பாற்றக்கூடிய பகுதி, உள்ளுறுப்புகள் அதிகமாக உள்ள பகுதி. அதெல்லாம் காப்பாற்றுனத உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சி பழக்க வழக்கம், இதெல்லாம் விட்டு நம்மளுடைய வாழ்நாள் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மின்மினி பூச்சிகள் கவர்ற மாதிரி இந்த பொருள்களுக்கு, புறப்பொருள்களுக்கு கவர்ச்சிக்கு அடிமையாகி ஆன்லைனில் என்னென்னலாம் விற்கணுமோ உங்களை தான் விளம்பரதாரராக பயன்படுத்துகிறாங்க. எந்த விளம்பரமாக இருந்தாலும் பெண்கள் இல்லாத விளம்பரம் ஓடுறதே இல்லை. உண்டா இல்லைங்களா? நான் சொல்கிறது சரியா இல்லையா? அதனால் இந்த ஆன்மீகத்தில் அதிகம் ஈடுபடுபவர்கள் ஆண்களே, ஆண்களே, ஆண்களே என்கின்றோம். நிறைய பேர் பேச இருக்கிறதுனால் அடுத்து தலைமை உரையாக மறுபடியும் வருவேன். நன்றி, வணக்கம்.